அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மது வஅலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மாஈன். அம்மா பஅத். அன்பு நிறைந்த Gem TV நேயர் பெருமக்களே, உங்கள் மீதும் உலக மக்களாகிய நம் யாவர் மீதும் வல்லோன் அல்லாஹுவின் அன்பும் அருளும் உண்டாகட்டுமாகுக. இஸ்லாமிய நற்போதனைகளில் இன்றைய தினம் நாம் பார்க்கவிருப்பது வேலை செய்பவரின் நிலை. இன்றைக்கு நாம் ஒரு அலுவலகத்திலோ அல்லது ஒரு தொழில் செய்கிற இடங்களிலோ வேலை செய்கிறோம் என்று சொன்னால் சில முதலாளிகள் வேலை செய்பவர்களை கண்ணியமாக வைத்துக் கொள்வார்கள். அவர்களுக்கு உண்டான தேவைகளை, அவர்களுக்குண்டான சகலவிதமான உதவிகளை செய்து பூர்த்தி செய்யக்கூடிய சில முதலாளிகளையும் நாம் பார்க்க முடிகிறது. அதே நேரத்தில் சில இடங்களில், சில அலுவலகங்களிலோ தொழில் செய்கிற இடங்களிலோ சில முதலாளிகள் வேலை செய்பவரினுடைய விஷயத்தில் கண்டுங்காணாமல் இருப்பாங்க. சில பேர் வேலை செய்பவரை தகாத வார்த்தைகளால் வசைபாடக்கூடிய நிலைகளையும் பார்க்குறோம். ஏதாவது ஒரு சின்ன தவறு பண்ணியிருப்பார், கெட்ட வார்த்தைகளால் திட்டுவது, அடுத்தவர் முன்பு அசிங்கப்படுத்துவது, இப்படிலாம் சில இடங்களில் நடக்கும். இது நபி அவர்கள் வன்மையாக கண்டிக்கிறார்கள். உதாரணமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், அபு மசூத் அல் அன்சாரி அல் பத்ரி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது, ஒரு சமயம் என்னுடைய வீட்டில் ஒருவர் அடிமையாக வேலை செய்து கொண்டிருந்தார். அப்போது அவரை ஒரு சமயம் நான் அடித்து கொண்டிருந்தேன். ஏதோ ஒரு தப்பு பண்ணிட்டார். கோபத்தில் நான் அவரை அடிச்சுக்கிட்டு இருந்தேன். அந்த சமயத்தில் பின்பு அபு மசூத் நினைவிருக்கட்டும் அப்படிங்கிற ஒரு சவுண்ட் வருது. அபு மசூத் கொஞ்சம் கவனமாக இருங்க அப்படிங்கிற விஷயம் ஒரு வார்த்தையாக வருது. கோபத்தில் இருந்த இவருக்கு யார் அந்த வார்த்தையை சொல்லி கூப்பிடுறாங்கன்றது தெரியல. கொஞ்ச நேரத்தில் பார்த்தா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பின்னாடி நிற்கிறாங்க. பின்னாடி நின்று, அபு மசூத் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்? உங்களிடத்தில் வேலை செய்யக்கூடியவர் இப்படி அடிப்பது நியாயமா? உங்களிடத்தில் ஒருவர் அடிமையாக இருந்தால் அவரை நீங்கள் எப்படி வேணாலும் பயன்படுத்திக் கொள்ளலாமா என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இடத்துல கொஞ்சம் கடிந்து கொண்டார்கள். உன்னிடத்தில் ஒருவர் வேலை செய்கிறார் என்றாலோ, உன்னிடத்தில் அடிமையாக இருக்கிறார் என்றாலோ, அவரை நீ உன் தேவைக்கு எப்படி வேணாலும் பயன்படுத்திக் கொள்ளலாம் என்று நினைத்து கொள்ளாதே. ஏனென்று சொன்னால், அபு மசூத், நான் என் கையிலிருந்து அந்த சாட்டியை நான் அடித்து கொண்டிருந்தேனே, நபி அவர்களுடைய சப்தத்தை கேட்ட ஒரு சில மணி துளிகளிலேயே அது கீழே விழுந்து விட்டது. யா ரசூலல்லாஹ், இனிமேல் என்னுடைய வேலைக்காரரை, என்னுடைய பணியாட்களை நான் அடிக்க மாட்டேன் என்று அந்த இடத்திலே அவர் உறுதி எடுக்கிறார்.
அதுக்கடுத்து அபு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்வார்கள், என்னிடத்திலே என்னுடைய ஆயுட்காலம் முழுவதும் என்னிடத்திலே வேலையாட்களாக இருந்த என்னுடைய பணியாளர்களிடத்திலே நான் எந்த அளவிற்கு கண்ணியமாக நடந்து கொள்ளுவேனோ, எந்த அளவிற்கு அவர்களுக்கு நான் உதவியாக இருக்க முடியுமோ அந்த அளவிற்கு உதவியாக இருந்தேன். ஏன் தெரியுமா? நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஒரு சமயம் சொல்லி தந்திருக்கிறார்கள், உன்னிடத்திலே வேலை செய்யக்கூடியவர்களுடைய வேர்வை சிந்தும் முன் அவருக்கு உண்டான கூலியை நீங்கள் கொடுத்து விட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆகையினால நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் உம்மத்துகளாக இருக்கக்கூடிய நான் நபி அவர்களுடைய துஆவை பெற வேண்டும் என்கிற நல்ல நோக்கத்திலே நபி அவர்கள் உன்னிடத்தில் வேலை செய்யக்கூடியவரிடத்தில் எந்த அளவிற்கு நீ கண்ணியமாக நடந்து கொள்ள வேண்டுமோ, நம்மிடத்தில் வேலை செய்கிறவர் தானே, நம்மிடத்தில் சம்பளம் வாங்கக்கூடியவர் தானே என்று தகாத வார்த்தைகளால் பேசுவதோ மரியாதை குறைவாக நடந்து கொள்வதோ இன்றைக்கு பல இடங்களில் நடந்து கொண்டிருக்கிறது. அதன் மூலமாக விரக்தி அடைந்து இனிமேல் இந்த இடத்துல வேலை செய்யறதை விட நம்ம போயிடலாம் என்று சில மக்கள் வேலையை விட்டும் போகக்கூடிய நிலைகளை பார்க்கிறோம். அருமையான பெருமக்களே, நம்முடைய வேலையாட்கள் மூலமாகத்தான் நமக்கு அல்லாஹ் ரிசுக்கு வழங்கி கொண்டிருக்கிறான். இப்போ ஒரு நிறுவனம் நான் நடத்தி கொண்டிருக்கிறேன் என்று சொன்னால், அந்த நிறுவனத்தில் ஒரு 50 பேர் வேலை செய்கிறாங்கன்னு சொன்னால், அவர்கள் வேலை செய்வதால் தான் என்னுடைய தேவைகள் அங்கே நடந்து கொண்டிருக்கிறது, என்னுடைய வியாபாரத்தினுடைய பெருக்கம் அதிகமாகி கொண்டிருக்கிறது, அதன் மூலமாக லாபங்கள் கிடைக்கிறது, அதன் மூலமாக நான் என்னுடைய குடும்பத்தோடு வாழ்கிறேன் என்று வைத்துக் கொள்வோம். அப்போது அந்த வேலையாட்களுடைய அந்த வேலை சரியான முறையில் அமையவில்லை என்று சொன்னாலோ, அல்லது அந்த நபர்களிடத்தில் ஏதாவது வார்த்தைகளை பயன்படுத்தி அதன் மூலமாக அவங்க வெளியே போயிட்டா எவ்வளோ பெரிய நஷ்டம். இன்னைக்கு எத்தனை மக்கள் வருத்தப்படுகிறார் தெரியுமா? தெரியாமல் பேசிட்டு நல்ல மனுஷன் நல்ல வேலை பார்த்துட்டு இருந்தான், ஒரு வார்த்தை கோபமாக பேசிட்டேன் வேலையை விட்டு போயிட்டான், அந்த மாதிரி ஆள் கிடைக்கிறது கஷ்டம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வருத்தப்படக்கூடிய விஷயத்தை பார்க்கிறோம். ஆகையினால நம்மிடத்திலே வேலை செய்யக்கூடியவர் யாராக இருந்தாலும் அவர்களிடத்திலே நாம் கண்ணியமாக நடந்து கொள்வோம், அவர்களிடத்திலே மரியாதையாக பேசுவோம், அவர்களுக்குண்டான தேவைகள் என்னவென்பதை நாம் அறிந்து அவர்களுக்கு நாம் தேவைகளை நிறைவேற்றி தருகிற பொழுது நம்முடைய வியாபாரத்திலே நமது செல்வத்திலே இறைவன் மறைந்த நேரத்தில் நமக்கு கண்ணுக்கு தெரியாமல் நிறைய பரக்கத்துகளை வாரி வாரி வழங்குவான். அன்பான பெருமக்களை, கொஞ்சம் யோசித்து நாம் நம்மிடத்திலே வேலை செய்யக்கூடியவர்களுக்கு உண்டான மரியாதையையும் அவர்களுக்கு உண்டான தேவைகளையும் நிறைவேற்றி தருவோம். வல்லோன் அல்லாஹுவின் அன்பை பெறுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ் மீண்டும் நாளை சந்திப்போம்.